Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான முட்டை குழம்பு தாங்க. ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அந்த மாதிரி முட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லைட் லைட்டாக அந்த மாதிரி கீரல் போட்டு விட்டுடலாம். இதே மாதிரி எல்லா முட்டையும் நம்ம கீரல் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ கீரல் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ வாணலில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூன், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. உப்பு மிளகாத்தூளாக நல்லா எண்ணெயிலே நல்லா இந்த மாதிரி கரையிட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம கீரல் போட்டு வச்சுருக்க வேக வச்ச முட்டை இருக்குது இல்லைங்களா, அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா முட்டையை வந்து ஆஃபாக கட் பண்ணி கூட போடுவாங்க. நான் ஆஃபாக போடலைங்க, அப்படி முழு முட்டையாகவே போட்டுட்டேன். நல்லா கீரல் போட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு முட்டையெல்லாம் நம்ம இது கூடவே நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். லைட்டாக பொரிச்சிக்கலாங்க, ஓரளவுக்கு பொரிஞ்சாலே போதும், நல்லா பொரியணுன்ட்டு இல்லைங்க. இப்போ பாருங்கள், முட்டையெல்லாம் நல்லா நம்ம பொரித்து எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சாலே போதும். இப்போ நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எடுத்தாச்சுங்க. இப்போ அதே எண்ணெயிலேயே ரெண்டு பட்டை லவங்கம் ஒரு நாலு, பிரியாணி இலை ரெண்டு போட்டு நம்ம நான் தாளிச்சிக்கலாங்க.
முட்டையெல்லாம் எடுத்துட்டு இப்போ அந்த எண்ணெயிலேயே.
இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம்லாம் நல்லா வேகட்டும். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீரி இது கூட சேர்த்துக்கலாங்க டேஸ்ட்டுக்காக. பச்சை மிளகாய் முழுசாக போட்டிங்கன்னா வெடிக்கும், அதனால தான் நான் கீரி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க, நல்லா வேகட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு தூளுப்பு சேர்த்துட்டு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேங்க. இதையும் நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா நமக்கு வெந்து கிடைக்கட்டும். கிடைக்கிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுடலாம்.
தக்காளி வந்து ரெண்டு தக்காளி நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. ஒரு தக்காளி வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு நல்லா கெட்டியாக வேணும் அப்படின்றதுக்காக இப்போ ஒரு தக்காளியை நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம், பேஸ்ட்டு மாதிரி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுறலாங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வேகட்டும். இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட வந்து கரம் மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மசாலாலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலா எல்லாம் கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டுட்டு முட்டையெல்லாம் பொரித்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் நம்ம ஒன்று ஒன்றா இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு முழு முட்டையாக போட பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஆஃபாக கூட கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் முழு முட்டையாக சேர்த்துருக்கேன். இப்போ எல்லா முட்டையும் நம்ம இது கூட சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாங்க. இப்படி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. அப்போ தான் நல்லா மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதி வந்து நமக்கு சூப்பராக முட்டை குழம்பு தயாராகும். இப்போ பாருங்கள், பச்சை வாசனைலாம் போய் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக நமக்கு மசாலாலாம் கொதிச்சு கிடச்சிருச்சு. சூப்பரான முட்டை குழம்பு எவ்வளோ சிம்பிளாக சீக்கிரமாக எப்படி செய்கிறது இந்த வீடியோவில் பார்த்தாங்க. இப்போ லாஸ்ட்டாக கருவேப்பிலை தழை இல்லைன்னா மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிடலாம். ரொம்பவும் சூப்பராக ஈஸியாக ஒரு சூப்பரான முட்டை குழம்பு எப்படி செய்ய நம்ம இந்த வீடியோவில் பார்த்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.